ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். நாம் இப்பொழுது திருவஹீந்திரபுரம் திவ்யதேசத்தில் இருக்கிறோம். தேவநாத பெருமாள், செங்கமல தாயார், எம்பெருமான் இங்கே ஆச்சரியமாக மூன்று நிலைகளிலே எழுந்தருளியிருக்கிறான். தேவநாத பெருமாள் நின்ற திருக்கோலம், அகீந்திரபுரநாதர் இந்த எம்பெருமான் வீற்றிருந்த திருக்கோலம், பள்ளிகொண்ட ரங்கநாதர் சயன திருக்கோலம். அது தவிர இங்கே மலைக்கு மேலே ஹயக்ரீவன் எம்பெருமான், லக்ஷ்மி ஹயக்ரீவன் எம்பெருமான் எழுந்தருளியிருக்கக்கூடிய ஆச்சரியமான ஸ்தலம். எம்பெருமான் குதிரை முகத்தானாக, பரிமுகத்தானாக அவதரிக்கிறான். அந்த திருமேனியோட வெகு சில திவ்யதேசங்களிலே மட்டுமே சேவை சாதிக்கிறான். அப்படி ஒரு திவ்யதேசமாக இது அமைந்திருக்கிறது. வேதாந்த தேசிகர் அருள் பெற்ற இடம். மணவாள மாமுனிகளுக்கு ஆச்சரியமான சந்நிதி இருக்கக்கூடிய அற்புதமான இடம். எம்பெருமான் இங்கே ஆழ்வார்களோடும் ஆச்சாரியர்களோடும் எழுந்தருளியிருக்கிறான். இந்த திவ்யதேசத்திலே ஆதிசேஷனுக்கும் கருடாழ்வாருக்கும் சிறப்பு. இந்த திவ்யதேசமே திருவஹீந்திரபுரம் என்று ஆதிசேஷனுடைய திருநாமத்தை கொண்டே அழைக்கப்படுகிறது. திருமங்கை ஆழ்வார் இந்த திவ்யதேசத்துக்கு 10 பாசுரங்களை சமர்ப்பித்து மங்களாசாசனம் பண்ணியுள்ளார். இருந்தன் மாநிலம் என்கிற பாசுரம். இதிலே கடைசி பாசுரத்திலே மூவராகிய மூர்த்தி என்று திருமங்கை ஆழ்வார் அற்புதமாக எம்பெருமான் எப்படி பிரம்மாவை தனக்கு சரீரமாக கொண்டிருக்கிறான், ருத்ரனை தனக்கு சரீரமாக கொண்டிருக்கிறான், அதே எம்பெருமான் தான் விஷ்ணுவாக எல்லாரையும் நியமிப்பவனாக எல்லாரையும் ஆள்பவனாக எழுந்தருளியிருக்கிறான் என்பதை காட்டக்கூடிய நிலையிலே இந்த திவ்யதேசத்திலே எம்பெருமான் அற்புதமாக சேவை சாதிக்கிறான். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.